தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். ஒரு யோகியின் சுயசரிதை. இந்த புத்தகம் வந்து நம்மள பிஎஸ்எஸ்எம்ல எல்லாரையுமே படிக்க சொல்றோம். ஏன்னு கேட்டா பத்ரிஜி சொன்னது ஒரு யோகியின் சுயசரிதை புத்தகங்கள், கண்டிப்பாக இந்த புத்தகத்தை படியுங்கள். அந்த புத்தகம் படித்ததினால் வாழ்க்கையில் பல மாற்றங்களை சந்தித்தவர் பலர். அந்த வாழ்க்கையோட நிலையே உயர்ந்திருக்கு பலருக்கு. அப்போ அந்த புத்தகத்தை நாம் கண்டிப்பாக வாசிக்க வேண்டும். எவ்வளவோ விஷயம் இருக்கு தெரியுமா அதுல. அந்த புத்தகம் வாசிக்க வாசிக்க எவ்வளவு அற்புதமான ஒரு மாற்றம் நம்மில் வரும். டெய்லி ஒரு பத்து பக்கம் படிச்சுட்டு தான் தூங்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு ஆற்றல், நம்ம எனர்ஜி, அந்த புக்கெல்லாம் வீட்டுல இருந்தாலே நம்ம அந்த ஆத்தரோட கனெக்ட் ஆயிடுவோம். அப்போ அந்த புத்தக அந்த புக்கை கண்டிப்பாக எல்லாரும் படியுங்கள். பரமஹம்ச யோகானந்தர் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஒரு பழக்கம் உனக்கு அடிமையா இல்லது எஜமானனா அப்படின்னு கேக்குறாரு. புதுசா இருக்கு இல்ல இந்த வார்த்தை. என்னன்னு கேட்டா, ஒரு பழக்கத்துக்கு நான் என்ன சொல்றோம், இந்த பழக்கத்துக்கு நான் அடிமை ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றோம். காத்தால ஏழு மணிக்கு தான் எழுந்துப்பேன், அதுதான் எனக்கு பழக்கம் அப்படின்னு சொல்லுவோம். எனக்கு இதை தான் சாப்பிடணும், எனக்கு பழக்கம் இதுதான் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து அதிகமா சாப்பிடுவோம். அதுக்கு ஏன்னு கேட்டா நான் ஸ்வீட்டுக்கு அடிமை அப்படிம்போம். ஒரு ஸ்வீட் சாப்பிட்டா நல்ல விஷயம், ஓகே, நமக்கு வந்து ஒண்ணு பிடிச்சிருக்கு சாப்பிட்றோம், அந்த நாவிற்கு அந்த சுவை வேண்டும் என்பது. ஆனால் அதே பத்து ஸ்வீட் சாப்பிடும் பொழுது உடல் ஆரோக்கியம் கெடும். அது ஒரு கட்டுப்பாட்டுக்குள் நாம் இருக்க வேண்டும். அதனால் அந்த பழக்கம் நமக்கு அடிமையாக கூடாது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டா சின்ன இத்தனூண்டு விஷயம், அதுக்கு நாம் அடிமையாகலாமா? தேகம் தேவாலயம்ன்றோம். அந்த உடலை எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும்? இந்த ஆன்மா குடியிருக்கும் இந்த உடல் ஒரு கோவில், உடலே கோவில் சொல்லும் பொழுது நாம் எந்த ஒரு பழக்கத்திற்கும் அடிமையாக கூடாது. ஒவ்வொரு விஷயமுமே நாம் வந்து நம்மளை நாம மாத்திக்கணும். எந்த பழக்கத்திற்கும், எந்த ஒரு நமக்கு தெரியும் இது தீய பழக்கம், இது செய்யக்கூடாது, எவ்வளவோ தீய பழக்க வழக்கம் இருக்கிறவங்க, ஒரு சின்ன விஷயம் இது கடுமையாகலாமா? நம்ம ஆகக்கூடாது. அப்போ வந்து என்ன பண்ணணும்னா, தொடர்ந்து தியானம் செய்யும் பொழுது முதல்ல என்ன ஆகும், மனம் போன போக்கில் நாம் போவோம். ஆனால் தியானம் தொடர்ந்து செய்யும் பொழுது மனம் நம் போக்கில் போகும். நாம் என்ன செய்யறோமோ தெரியும், நமக்கு நிறைய தீய விஷயங்கள் இருக்குன்னு, அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த பழக்கத்திற்கு அடிமையாகாமல் நாம் எப்பொழுதுமே ஒரு எஜமானனாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கணும்னா தொடர்ந்து தியானம் செய்ய வேண்டும், தொடர்ந்து புத்தகங்கள் வாசிக்க வேண்டும், ஞானத்தை பகிர வேண்டும். தேவையில்லாமல் யோசிக்க கூடாது, தேவையில்லாமல் பேசக்கூடாது, தேவையில்லாமல் செய்யக்கூடாது. தீய விஷயங்களை விட்டு விலகி விடுவோம். அதனால் எந்த ஒரு பழக்கத்திற்கும் நாம் அடிமையாதல் என்பது தவறு. இந்த புரிதல் வேண்டும் என்றால் தொடர்ந்து தியானம் செய்யுங்கள், ஞானம் பெறுங்கள். நன்றி.